நாங்கள் தேனி மாவட்டத்திலேருந்து வர்றோம். உத்தமபாளையம் ஒன்றிய கழக செயலாளர் வினோத்குமார். தேனி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ops விளக்குனதுலேருந்து தேனி மாவட்டம் வந்து admk வந்து மீட்டெடுக்கப்பட்டு edapadiyar தலைமையில் அமோகமாக முன்னிருந்ததை காட்டிலும் இப்போ வந்து சிறப்பான முறையில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. கட்சி ரீதியாக dmk ஆட்சி வந்து ஒரு மோசமான நிலைமையில் வந்து தேனி மாவட்டம் வந்து ஒதுக்கப்பட்ட நிலையில் வந்து இப்போதைக்கு வந்து இருக்குது. edapadiyar வந்து எப்படி சேலத்தை வந்து தங்க மாவட்டமாக மாற்றினாரோ அதே மாதிரி வருங்காலத்திலையும் நம்ம ops அவர் இருந்த மாவட்டத்தில் வந்து edapadiyar ஆட்சி வந்து வந்ததுக்கு அப்புறம் சிறப்பான ஆட்சி நடைபெறும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் எல்லாருமே வந்து எடப்பாடியாருக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து 2026 தங்க தலைவர் நம்ம புரட்சி தமிழர் edapadiyar அவர்களை ஆட்சி கட்டில் அமர்த்தும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று உறுதிமொழி கூறுகிறோம்.
சீரோடும் சிறப்போடும் இந்த பொதுக்குழுவுக்கு நாங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கோம். இந்த நல்ல சிறப்பான கூட்டம் ஐயா edapadiyar பொதுச் செயலாளராக முழு மனசாக தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. மிக்க நன்றி. வருகின்ற 2026 எலெக்ஷனில் 234 தொகுதியிலும் நாங்கள் தான் வெற்றி அடைவோம். அது உண்மையாக மக்கள் எல்லாமே வாக்களிக்கிறதுக்கு தயாராகிவிட்டார்கள். அதனால் ஏழை எண்பது மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் பல திட்டங்களை எல்லாம் அதிமுக அறிவித்த திட்டத்தை பூரா இந்த திமுக ஆட்சி முடக்கி வச்சிருச்சு. இனி வருங்காலத்தில் தாலிக்கு தங்கம், அனைத்து பள்ளிகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு சீர் நலத்திட்டங்கள் அத்தனையும் கொடுப்பதற்கு எடப்பாடி ஐயா அவர்கள் வருகை தந்து 2026 மீண்டும் ஆட்சி அமைப்பார், அமைப்பார், அமைப்பார் என்று சொல்லி.
வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டும் இல்லாமல் தொண்டர்கள் அலைகடலான வராங்க, பொதுமக்களும் வராங்க. இதிலிருந்து இந்த என்ன தெரியுதுன்னா, வர்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நிச்சயமாக ஆட்சி அமைத்து மக்களுக்கான உண்மையான சமூக நீதியை வழங்கும். அப்பா முதலமைச்சர், பையன் துணை முதலமைச்சர் மற்றும் இதர குடும்ப உறுப்பினர்கள் வந்து வெவ்வேறு பொறுப்பில் இருக்கிறதெல்லாம் அது திமுகவில் தான். ஆனால் அதிமுகவில் வந்து எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற அம்மாவின் கொள்கைக்கு ஏற்ப இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், மக்களுக்கான இயக்கம் என்றால் அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்தான் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பெரும்பாலான தொகுதிகள் வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும், மக்களுக்கு ஒரு நல்ல நல்லாட்சியை வழங்கும் என்று கட்சிக்காரர்கள் கூறிக்கொள்வது மட்டுமில்லாமல் மக்களும் இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சியை விரட்டுவோம் என்று நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி மலரும், இரட்டை அலை மலரும், மலரும், மலரும்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு நாங்கள் எல்லாரும் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்துலேருந்து வந்துருக்கிறோம். இந்த வாய்ப்பு கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் பொதுச் செயலாளருக்கும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வை சோமசுந்தரம் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். வருகிற 2026 கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சித் தலைவர் அண்ணன் edapadiyar அவர்களை முதலமைச்சராக ஆக்கிறதே எங்களுடைய உயிர் மூச்சு உள்ளவரை அதுக்கு பாடுபட்ட ஒரு முதலமைச்சர் ஆக்குன்றது உறுதியாகிறதுக்காக இந்த பொதுக்குழுக்கு வந்திருக்கோம்.
2026 edapadiyar தான் முதலமைச்சருங்கிறத உறுதிப்படுத்தின இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் எந்த சூழ்நிலையிலையும் 2026 edapadiyar தான் முதலமைச்சருங்கிறதுக்கான அங்கீகாரத்தை இன்னைக்கு இந்த பொதுக்குழு வழங்கியிருக்கு.
edapadiyar ஆட்சி நிச்சயம்லாம் இல்லை, முடிஞ்சு போச்சு, இப்போ ஆரம்பிச்சிருச்சு. கழகத்தொண்டெல்லாம் எழுச்சி ஆகிட்டான். புரட்சி தமிழர் edapadiyar முதலமைச்சரை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. தீய சக்தி ஸ்டாலின் அவர்கள் வெளியேற்றும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். அதில் தெளிவாக இருக்கோம். நான் மட்டும் இல்லை, கழக தொண்டர்கள் எல்லாம் அப்படியே 100க்கு 99 விழுக்காடு. எந்த பாகுபாடையும் இந்த ops, இந்த சசிகலா இவெல்லாம் யாருமே கிடையாது. ஒரே அணி அண்ணன் புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் தான் கழகம். இன்றைக்கு சிறப்பாக வழிநடத்தி இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் இன்றைக்கி வெளியில் லட்சக்கணக்கான பேர் நிற்கிறான். பொதுக்குழுக்கு அவரை பார்க்க வருகை தந்துள்ளார்கள். எனவே வருகின்ற 26 தேர்தல் இந்த தீர்மானம், இந்த பொதுக்குழு எல்லாமே அண்ணனை வந்து பல பல மடங்கு இன்றைக்கு அவர்தான் முதல்வர் என்ற ஒரு தருணம் இன்றிலிருந்து ஆரம்பித்து கூட சொல்லலாம். தேர்தல் நாளைக்கே வந்தால் கூட அவர்தான் முதலமைச்சர். மக்கள் வந்து அந்த அளவுக்கு நம்ம கழக தோழர்கள் ஒரு விழிப்பு, மக்களுடைய எழுச்சி வருகை போது பார்க்கும்போது ஒரு எழுச்சி. எனவே அண்ணன் edapadiyar வாழ்க வாழ்க வாழ்க, மீண்டும் முதலமைச்சர் உறுதி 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 என விடைபெறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.